வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சாம்பியன்ஸ் கிண்ண தொடருடைய பரபரப்பான ஒரு ஆட்டம் நேற்று நடந்தது துபாயில். சாம்பியன்ஸ் கிண்ண தொடருடைய ஐந்தாவது போட்டியாக இந்த போட்டி நேற்று மதியம் 2:30க்கு ஆரம்பமானது. போட்டியில் பாகிஸ்தானை எதிர்த்து ஆடியது இந்தியா. போட்டியினுடைய நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணியின் தலைவர் முகமது ரிஸ்வான் முதலில் துடுப்பெடுத்து ஆடும் வாய்ப்பை தனதாக்கிக் கொண்டார். பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய இலக்கை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு களம் இறங்கினாலும் அந்த அணியினால் 241 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. 49.4 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து பாகிஸ்தான் அணி சார்பாக சவுட் ஷக்கீல் 62 ஓட்டங்களையும் முகமது ரிஸ்வான் அணி தலைவர் 46 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். எதிர்பார்க்கப்பட்ட பாபர் அசாம் 23 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். இமாமுல்லாக் 10 ஓட்டங்கள், சல்மான் அகா 19 ஓட்டங்கள், டையாப் தாஹிர் 4 ஓட்டங்கள், குஷ்தி ஷா 38 ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். இந்திய அணி சார்பாக பந்து வீச்சில் 3 விக்கெட்டுகளை குல்தீப் யாதவ் கைப்பற்றியிருந்தார். அதே நேரம் ஹார்திக் பாண்டியா 2 விக்கெட்டுகளையும் ரவீந்திர ஜடேஜா, அக்ஷார் பட்டேல் மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார்கள். இந்திய அணி பதிலுக்கு 242 என்ற இலக்கோடு களமிறங்கியது. 42.3 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 244 ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. ஆரம்ப விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 31 ஓட்டங்கள். 31 ஓட்டங்களை இந்திய அணி பெற்றிருந்த போது 20 ஓட்டங்களை பெற்றிருந்த ரோஹித் சர்மா ஆட்டம் இழந்தார் 20 ஓட்டங்களோடு. அதனைத் தொடர்ந்து சுப்மன் கில் 46 ஓட்டங்களை பெற்ற விடையில் ஆட்டம் இழந்தார். ஸ்ரேயாஸ் ஐயரும் விராட் கோலியும் இணைந்து நல்ல இணைப்பாட்டம் ஒன்றை பகிர்ந்தார்கள். இந்த இணைப்பாட்டம் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது. விராட் கோலி ஆட்டம் இழக்காத 111 பந்துகளில் 100 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஸ்ரேயாஸ் ஐயர் 67 பந்துகளில் 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்க ஹார்திக் பாண்டியா 8 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். இறுதியாக அக்ஷார் பட்டேல் வந்து கோலியோடு இணைந்து கொண்டார். இந்த நேரத்தில் தான் ஒரு சுவாரஸ்யம் நடந்தது. இந்திய அணிக்கு வெற்றி பெறுவதற்கு 2 ஓட்டங்கள் தேவை. அதே நேரம் விராட் கோலி சதம் கடப்பதற்கு 4 ஓட்டங்கள் தேவை. இந்த நிலையில் விராட் கோலி ஒரு 4 ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்து அவருடைய சதத்தையும் பூர்த்தி செய்து அணியின் வெற்றியையும் உறுதி செய்து இருந்தார். விராட் கோலி இந்த சதத்தின் உதவியோடு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 51வது சதத்தை பூர்த்தி செய்தார். அதிவேகமாக 14,000 ஒருநாள் ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனையும் தனதாக்கிக் கொண்டார். சச்சின் டெண்டுல்கர், குமார் சங்கக்கார உள்ளிட்ட பல வீரர்கள் இந்த சாதனை பட்டியலுக்குள்ளே இருந்த நிலையில் இப்போது விராட் கோலி குறைந்த இன்னிங்ஸ்களில் 14,000 ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற அந்த மகத்தான சாதனை பட்டியலுக்குள்ளே வந்து சேர்ந்திருக்கிறார். ஷெயின் ஷாஃப்ரடி 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். பாகிஸ்தான் சார்பாக அப்ரார் அகமது ஒரு விக்கெட்டையும் குஷ்தி ஷா ஒரு விக்கெட்டையும் சாய்க்க போட்டியின் சிறப்பாட்டக்காரராக விராட் கோலி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நடைபெற்று முடிந்த 5 போட்டிகள் முடிவில் இப்போது சாம்பியன்ஸ் கிண்ணத்தினுடைய தரவரிசையிலே இந்திய அணி முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறது. குழு ஏயில் இந்தியா 4 புள்ளிகளோடு முதலாம் இடம், நியூசிலாந்து 2 புள்ளிகளோடு இரண்டாம் இடம், பங்களாதேஷ் ஒரு போட்டியிலே ஆடியிருக்கிறது தோல்வியோடு மூன்றாம் இடத்திலும், பாகிஸ்தான் நான்காம் இடத்திலும் இருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு இன்னும் ஒரே ஒரு போட்டி மாத்திரமே இருக்கிறது பங்களாதேஷுக்கு எதிராக.
இந்த போட்டியிலே அவர்கள் வென்றாலும் தோற்றாலும் இந்த தொடரிலே இருந்து வெளியேறிய அணியாகவே இப்போதைக்கு கருதப்படுகிறார்கள். காரணம், நியூசிலாந்து ஒரு போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்த போட்டி அவர்களுக்கு பங்களாதேசுக்கு எதிராக இருக்கிறது. அந்த போட்டியிலே பங்களாதேஷ் வெற்றி பெற்று அதற்கு அடுத்தபடியாக நடக்கிற பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியிலே பங்களாதேஷ் தோற்க வேண்டும். அதே நேரம் பாகிஸ்தான் மிகப்பெரிய ஓட்ட வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். இப்படி நடந்தால் பாகிஸ்தான் வரலாம் அரையிறுதி சுற்றுக்கு. குறிப்பாக இந்த தரவரிசையிலே இரண்டாம் இடத்துக்கு முன்னேறலாம். அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கிறது. காரணம், நியூசிலாந்து பங்களாதேசுக்கு எதிராக இலகு வெற்றியை பெற்றுக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி தரவரிசையிலே முதலிடம் யாருக்கு என்பதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இது குழு ஏயினுடைய நிலைமை. குழு 2க்கு வந்தால் தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் 4 இடங்களில் இருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா முதல் போட்டியிலே வெற்றி, ஆஸ்திரேலியா முதல் போட்டியிலே வெற்றி, இங்கிலாந்தும் ஆப்கானிஸ்தானும் தாங்கள் சந்தித்த முதல் போட்டியிலேயே தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். எல்லா அணிகளுக்கும் அடுத்தடுத்த போட்டிகள் முக்கியமானதாக இருக்கும் நிலையில் இந்தியா தங்களது அரையிறுதி வாய்ப்பை இப்போதைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது என்பது முக்கியமான விடயம். நேற்றைய போட்டியிலே முகமது ஷமி ஒரு சாதனையை படைத்திருந்தார். ஒரு மோசமான சாதனை என்று சொல்லலாம். ஒரு நாள் போட்டிகளில் ஒரு ஓவரில் அதிக பந்துகள், சுமார் 11 பந்துகளை வீசிய இந்திய வீரர் என்ற மோசமான சாதனையை சமன் செய்திருக்கிறார் இப்போது முகமது ஷமி. இதற்கு முதல் இர்ஃபான் பதான் 2006ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக 11 பந்துகளை வீசியிருந்தார். அதே நேரம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 2003ஆம் ஆண்டு ஜஹீர் கான் 11 பந்துகளை வீசியிருந்தார். இந்த இருவருடைய வரிசையில் அடுத்ததாக வந்து இணைந்திருக்கிறார் முகமது ஷமி. விராட் கோலி ஏகப்பட்ட சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரம் மற்றும் ஒரு சாதனை நேற்று நாளிலே படைக்கப்பட்டது. சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிக பிடிகளை எடுத்த இந்திய வீரர் என்ற சாதனையை விராட் கோலி தனதாக்கினார். இந்தியா சார்பாக அசாருதீன் 156 பிடிகளை எடுத்திருந்தார். சச்சின் 140, டிராவிட் 124, சுரேஷ் ரெய்னா 102. இப்போது அந்த வரிசையில் ஒருநாள் போட்டிகளில் 158 பிடிகளை எடுத்து அதிக பிடிகளை எடுத்த இந்தியர் என்ற சாதனையை படைத்திருக்கிறார் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில். அதே நேரம் ஹார்திக் பாண்டியாவும் நேற்றைய நாளிலே ஒரு சாதனையை படைத்தார். சர்வதேச போட்டிகளில் 200 விக்கெட்டுகளை அவர் சாய்த்தார் நேற்றைய நாளோடு. நேற்று அவருக்கு 2 விக்கெட்டுகள் கிடைத்தது. அதே நேரம் சர்வதேச கிரிக்கெட்டில் 300 விக்கெட்டுகள் என்ற மைல்கல்லை எட்டி பிடித்தார் குல்தீப் யாதவ். நேற்று அவர் 3 விக்கெட்டுகளை சாய்த்ததன் மூலமாக அவருக்கு இந்த சாதனை வந்து கிடைத்தது. நேற்று நாளிலே ஹார்திக் பாண்டியா கையிலே ஒரு கை கடிகாரத்தை கட்டியிருந்தார். அந்த கை கடிகாரம் சமூக ஊடகங்களில் வைரலாக பேசப்பட்டது. காரணம், இந்திய பணப்பெறுமதியில் அந்த கை கடிகாரம் 7 கோடி ரூபாய் பெறுமதியானது என்ற தகவல்கள் வெளியாகி இருந்தது. உலகத்தில் மிக குறைந்த அளவில் தான் இந்த கைக்கடிகாரம் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி ஒரு கைக்கடிகாரத்தை பயன்படுத்தி வருகிறார் ஹார்திக் பாண்டியா என்ற அடிப்படையில் அந்த செய்திகள் எல்லா இடங்களிலும் பரவியதை கவனிக்க வேண்டும். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியினுடைய இன்றைய நாளுக்கான ஆட்டத்தில் பங்களாதேசும் நியூசிலாந்து மோதுகின்ற அதே நேரம் நாளைய போட்டியில் ஒரு பரபரப்பான ஆட்டம் ஆரம்பமாகிறது. ஆஸ்திரேலியாவை சந்திக்கிறது தென்னாப்பிரிக்கா. இது சாம்பியன்ஸ் கிண்ண தொடரினுடைய 7வது போட்டியாக இடம்பெற இருக்கிறது. ராவல்பிண்டி மைதானத்தில் இந்த போட்டி நாளை மதியம் 2:30க்கு ஆரம்பிக்கும். ஆரம்பித்ததுடன் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்கள் வந்து சேரும் என்ற தகவலோடு இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.